சங்கீதத்தில் நம்ம எல்லாரும் எடுக்கலாமா? 77வது சங்கீதத்தை நம்ம எடுப்போம்னா 77வது சங்கீதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். 717வது பக்கத்தில் இருக்குது 77வது சங்கீதம். வாசிக்கலாமா? எல்லாரும் சேர்ந்து வாசிப்போமா? நான் தேவனை நோக்கி என் சத்தத்தை உயர்த்தி கெஞ்சினேன், என் சத்தத்தை தேவனிடத்தில் உயர்த்தினேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். என் ஆபத்து நாளில் ஆண்டவரை தேடினேன், இரவிலும் என் கை தளராமல் விரிக்கப்பட்டிருந்தது. என் ஆத்துமா ஆறுதல் அடையாமல் போயிற்று. நான் தேவனை நினைத்த போது அலறினேன், நான் தியானிக்கும் போது என் ஆவி தொய்ந்து போயிற்று. நான் தூங்காதபடி என் கண்ணிமைகளை பிடித்திருக்கிறேன், நான் பேச மாட்டாதபடி சஞ்சலப்படுகிறேன். பூர்வ நாட்களையும் ஆதிகாலத்து வருஷங்களையும் சிந்திக்கிறேன். ராக்காலத்தில் என் சங்கீதத்தை நான் நினைத்து என் இருதயத்தோடே சம்பாசித்துக் கொள்ளுகிறேன். என் ஆவி ஆராய்ச்சி செய்கிறது. ஆண்டவர் நித்திய காலமாய் தள்ளி விடுவாரோ? இனி ஒருபோதும் தயை செய்யாதிருப்பாரோ? அவருடைய கிருபை முற்றிலும் அற்று போயிற்றோ? வாக்குத்தத்தமானது தலைமுறை தலைமுறைக்கும் ஒளிந்து போயிற்றோ? தேவன் இரக்கம் செய்ய மறந்தாரோ? கோபத்தினால் தமது உருக்கமான இரக்கங்களை அடைத்து கொண்டாரோ என்றேன். சேலா. நன்றாய் கவனிங்கள். 77வது சங்கீதத்தில் தலைப்பை வாசித்தீங்கன்னா, எதுதான் என்னும் ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட ஆசாப்பின் சங்கீதம். கவனிங்க, எல்லாருமே கவனிங்க, ரொம்ப அவசியம். நீங்க எல்லாருமே என்ன கவனிக்கணும், மிக தேவையான ஒரு சத்தியம் இது, உங்களுக்கு மிக அவசியம். உங்க வாழ்க்கையில வந்து நீங்க இனி சோகமாகவே இருக்காம இருக்கிறதுக்காக சில வழிமுறைகளை உங்களுக்கு சொல்றேன். ஆமோதிக்கிறீர்களா? கையை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்கள். எப்படியாவது உங்களை வந்து ஒரு பெரிய நல்ல வைராக்கியம் உள்ள, ஒரு வெற்றி உள்ள, ஒரு நல்ல தைரியசாலியான உருவாக்கி விட்டோம் அப்படின்னா இந்த உலகத்துல இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிற பலரை நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா உருவாக்குற கருவியாவே நீங்க மாறிடுவீங்க. அதனால உங்களை எல்லாம் அதற்கு நேராய் நடத்துறதற்காக விரும்புகிறேன். இந்த இடத்துல ஆசாப் என்கிற தேவனுடைய மனுஷன் சொல்லும் போது சொல்றான், அவனுடைய வாழ்க்கையில வந்து அவன் என்ன சொல்றான், தேவனை நோக்கி என் சத்தத்தை உயர்த்தி கெஞ்சினேன், என் சத்தத்தை தேவனிடத்தில் உயர்த்தினேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். ஃபர்ஸ்ட் அவனுடைய ஜெபம் கேட்கப்பட்டது என்று சொல்றான். அடுத்த ரெண்டாவது வசனத்துல, என் ஆபத்து நாளிலே ஆண்டவரை தேடினேன், இரவிலும் என் கை தளராமல் விரிக்கப்பட்டிருந்தது, என் ஆத்துமா ஆறுதல் அடையாமல் போனது. ஃபர்ஸ்ட் வசனத்துல சொல்றேன், நான் ஜெபிச்ச போது ஆண்டவர் எனக்கு செவி கொடுத்தார் அப்படின்னு சொன்னவன் அடுத்த வசனத்துல சொல்றான், இல்ல இல்ல நான் தியானிச்சேன், ஆனா என்னுடைய ஆத்துமா என்ன செய்யல, ஆறுதல் அடையாமல் போயிடுச்சு. நிறைய பேருடைய வாழ்க்கையில வந்து இப்படிதான் நிறைய ஜெபம் பண்ணிட்டே இருப்பாங்க, ஆனா ஆத்மாவில வந்து ஒரு ஆறுதல் கிடைக்கவே கிடைக்காது. இவன் என்ன சொல்றான்னா, நான் வந்து ஆண்டவரை எப்படி என் ஆபத்து நாளிலே தேடினேன், இரவிலும் என் கை தளராமல் விதிக்கப்பட்டிருந்தது. ராத்திரி முழுக்க அவன் ஜெபம் பண்ணி கூட அவனுடைய ஆத்மா என்ன செய்யலையாமா, அவனுக்கு ஆறுதலே கிடைக்கல. அடுத்ததாக அவன் சொல்லும்போது சொல்றான், நான் தேவனை நினைத்த போது அலறினேன், நான் தியானிக்கும் போது என் ஆவி என்ன செஞ்சுச்சு, தோய்ந்து போயிட்டு. பொதுவாக வேதத்தை தியானிச்சா ஆவி நமக்கு உற்சாகப்படுமா, தோய்ந்து போகுமா? ஆவி உற்சாகப்படும். வசனத்தை கர்த்தர் பேச பேச நம்முடைய ஆவி கொழுந்து விட்டு எரிகிறது போல தோணும். ஆனா இந்த சங்கீதக்காரனுக்கு அவனுடைய ஆவி என்ன செஞ்சாமோ, தொய்ந்து போயிட்டு. அதுக்கு அடுத்ததுக்கு சொல்றான், நான் தேவனை நினைத்த போது நான் தூங்காதபடி என் கண்ணிமைகளை பிழைத்திருக்கிறேன், நான் பேச மாட்டாதபடி சஞ்சலப்படுகிறேன். அப்படின்னா அவனுக்கு தூக்கம் வரல. அவன் அதுக்கப்புறம் அவன் பேச கூட முடியாம அப்படியே அமைதியானவனா இருக்கிறான். பூர்வ நாட்களையும் ஆதி காலத்து வருஷங்களையும் சிந்திக்கிறான். அப்படின்னா நான் இந்த வசனத்தை வந்து பொதுவாக யாருக்கு நான் ரொம்ப சொல்லுவேன் அப்படின்னா, இந்த சைக்காலஜிக்கலாக பாதிக்கப்பட்டிருக்காங்க பாருங்க, அவங்க எல்லாருக்குமே இந்த அதிகாரம் ரொம்ப முக்கியமான ஒரு அதிகாரம், ரொம்ப தேவையான ஒரு அதிகாரம். நான் அலறினேன், நான் இந்த மாதிரி நான் வந்து பூர்வ நாட்களையும் ஆதிகாலத்து வருஷங்களையும் நினைக்கிறேன். அடுத்ததாக அவன் சொல்லும்போது, ராக்காலத்தில் என் சங்கீதத்தை நினைத்து என் இருதயத்தோட சம்பாதித்துக் கொள்கிறேன். அடுத்து அவனுடைய மனசில் ஆண்டவர் நித்திய காலமாய் தள்ளி விடுவாரோ, இனி ஒருபோதும் தயை செய்யாதிருப்பாரோ, அவருடைய கிருபை முற்றிலும் அற்று போயிட்டோ, வாக்குத்தத்தமானது தலைமுறை தலைமுறைக்கும் ஒளிந்து போயிட்டோ, தேவன் இரக்கம் செய்ய மறந்தாரோ, கோபத்தினால் தன் உருக்கமான இரக்கங்களை அடைத்து கொண்டாரோ என்று. அப்போ இவனுக்குள்ள ஒரே நெகட்டிவ் தாட்ஸ் போயிட்டே இருக்கு, நெகட்டிவ் தாட்ஸ் போயிட்டே இருக்கு. ஐயோ அப்படி ஆயிடுச்சோ, இப்படி ஆயிடுச்சோ, கர்த்தர் கைவிட்டாரோ, இனி தூக்கி எடுக்க மாட்டாரோ, நீ தூக்கி எடுக்க மாட்டாரோ. இந்த மனசு, அவனுடைய மனசு வந்து நெகட்டிவா சொல்லிட்டே இருக்கும்போது திடீர்னு உட்கார்ந்து அவன் யோசிக்கிறான். இதுவரைக்கும் அவனுடைய மனசு என்ன சொல்லிச்சு, இதுவரைக்கும் அவனுடைய வார்த்தை என்ன சொல்லிச்சு அப்படின்னா, ஆண்டவர் நித்திய காலமாய் தள்ளி விடுவாரோ, இனி ஒருபோதும் தயவு செய்யாதிருப்பாரோ, அவருடைய கிருபை முற்றிலும் அற்று போயிட்டோ, வாக்குத்தத்தமானது தலைமுறையின் தலைமுறையும் ஒளிந்து போயிட்டோ அப்படின்னு சொன்ன அந்த மனுஷன் திடீர்னு டே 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 ஸ்டாப், எங்க போயிட்டு இருக்கிற, எங்க போயிட்டு இருக்கிற, நீ ரொம்ப ஓவரா யோசிச்சுட்டு இருக்கிற, நீ ஓவரா ஒன்னும் குறிச்சு தாழ்வா யோசிச்சுட்டு இருக்கிற அப்படின்ட்டு அடுத்த வசனம் சொல்லும்போது ரொம்ப அழகா சொல்றான். 10வது வசனம், அப்பொழுது நான் இது என் பலவீனம். சத்தமா சொல்லுங்க, அப்பொழுது நான் இது என் பலவீனம், ஆனாலும் உன்னதமானவருடைய வலது கரத்திலுள்ள வருஷங்களை நினைவு கூறுவேன். ஆமென். அப்போ இவனுடைய மனசு உடைஞ்சு போயிடுச்சு. இவனை குறிச்சு இவனுக்கு வந்து நிறைய நெகட்டிவ் வந்துருச்சு. இவனுடைய விசுவாசம் எல்லாம் அவனை விட்டு போயிருச்சு. இப்ப நம்பிக்கை அவனுக்குள்ள சுத்தமா இல்லை. அவன் மனசு அப்படி சொல்லும் போது திடீர்னு அவன் உட்கார்ந்து யோசிக்கும் போது சொல்றான், அவன் மனசை பார்த்து சொல்றான், இல்ல இல்ல இல்ல, இவ்வளவு நேரம் என்னை குறிச்சு தப்பா யோசிச்சது என் பலவீனம், ஆனாலும் உன்னதமானவருடைய வலது கரத்தினுடைய வருஷங்களை நினைவு கூறுவேன். ஸோ அவனுக்குள்ள இப்போ ஒரு ஸ்பிரிட் வருது, அவனுக்குள்ள ஒரு ஆவியானுடைய தொடுதல் வருது. அந்த ஆவியானவர் தான் யாருன்னா அவனை மோட்டிவேட் பண்றாரு. ஹலோ, ஆமோதிக்கிறீங்களா? அவனை மோட்டிவேட் பண்றாரு. இது வரைக்கும் அவன் வாய் என்ன சொல்லுச்சு? இது வரைக்கும் என்ன சொல்லுச்சு? ஆண்டவர் நித்திய காலமா தள்ளி விடுவார், இனி ஒருபோதும் தயவுசெய்து அவ்வளோதான், இப்படியா, இதானா இதானா, இனி நம்ம வாழ்க்கை இப்படிதானா, நமக்கு யாருமே இல்லையா, நமக்கு அப்படியா, நமக்கு இப்படியா அப்படின்னு அவன் மனசு போட்டு குழம்பிட்டே இருக்குது. அவன் மனசு வந்து அப்படியே நெகட்டிவா யோசிச்சிட்டே இருக்குது. ஆனால் யோசிச்சிட்டே இருக்கும்போது அந்த ஆவியானுடைய தொடுதல் அவனுக்குள்ள வருது. இல்லை இல்லை, இது என் பலவீனம், ஆனாலும் நான் உன்னதமானவருடைய வலது கரத்தினுடைய வருஷங்களை நினைவு கூறுவேன், அவருடைய பூர்வ காலத்து அதிசயங்களை எல்லாம் நான் தியானிப்பேன் அப்படி சொல்லி தன்னை மோட்டிவேட் பண்ணதுக்கு அப்புறம் நீ கடைசி வசனத்தை வாசிக்கும் போது வேதம் சொல்லுது, ரொம்ப அழகா சொல்லுவோம். 14வது வசனத்தை வாசிப்போம். அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே, ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணினீர். யாக்கோபு யோசேப்பு என்கிறவர்களின் புத்திரராகிய உம்முடைய ஜனங்களை உம்முடைய புயத்தினாலே மீட்டுக் கொண்டீர். ஜலங்கள் உம்மை கண்டது தேவனே, ஜலங்கள் உம்மை கண்டு தத்தளித்து ஆழங்களும் கலங்கி நின்றது. 19வது வசனம், உமது வழி கடலிலும் உமது பாதைகள் திரண்ட தண்ணீர்களிலும் இருந்தது, உமது காலடிகளை தெரியப்படாமற் போயிற்று. ஹல்லேலூயா. கையை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. இப்போ ஆண்டவரை புகழ ஆரம்பிக்கிறார். இதுவரைக்கும் தன்னை குறித்து, தன்னுடைய ஜெபத்தை குறித்து, ஆண்டவரை குறித்து தாழ்வாய் பேசின அவனுடைய வாய், தாழ்வாய் பேசின அவனுடைய இருதயம் ஒரே ஒரு இடத்துல தன்னை ஆராய்ந்து பார்த்து தனக்குள்ள அந்த மோட்டிவேஷன் ஸ்பிரிட் வந்த உடனே, இல்லை இல்லை, என் ஆண்டவர் பெரியவர், என் ஆண்டவர் உயர்ந்தவர், என் ஆண்டவருடைய வழிகளெல்லாம் வித்தியாசமானது அப்படின்னு கர்த்தரை புகழ ஆரம்பிக்கிறான். அவனுடைய இருதயம் சந்தோஷத்தினால நிரம்புகிறது. ஸோ இந்த மாலை வேளையில இங்கே இருக்கிற எல்லாருக்காகவும் நான் எதுக்காக ஜெபிக்கிறேன்னா, உங்க எல்லாருக்கும் ஒன்னே ஒன்று மட்டும்தான் தேவை, ஒன்னே ஒன்று மட்டும்தான் தேவை. ஆண்டவரே, எனக்குள்ள ஒரு ஆவியை தாரும். என்ன ஆவியை தாரும்னா மோட்டிவேஷன் ஸ்பிரிட்டு எனக்குள்ள வரட்டும் ஆண்டவரே. ஆமோதிக்கிறீங்களா இல்லையா? சத்தமா சொல்லுங்க எல்லாருமே. எத்தனை பேர் ஆசைப்படுறீங்க அதுக்காக? நல்ல நல்ல ஆமேன் ஆசைப்படுறீங்களா? நான் சொல்றேன், அந்த பிரசன்னம் மட்டும் உங்களுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா இனி நீங்க சோர்ந்து போகவே மாட்டீங்க.
எதுக்குமே நீங்க அஞ்சற மாட்டீங்க. நான் சொல்றேன், நிறைய பேருடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். நிறைய பேருடைய கண்களுக்கு எப்படி சார் இப்படி தாண்டுறீங்க, எப்படிம்மா நீ இந்த பிரச்சனை எல்லாம் தாண்டின, எப்படி இந்த சூழ்நிலையை தாண்டின? நீங்க உடனே சொல்லுவீங்க, நான் இல்ல, அது எனக்குள்ளே இருக்கிற ஆவியானவர். நிறைய பேர் உங்களிடத்துல வந்து சொல்லுவாங்க, எப்படி அவங்க விட்டுட்டு போன நாளிலிருந்து உன்னால எப்படி சமாளிக்க முடிஞ்சிருச்சு? நீங்க உடனே சொல்லுவீங்க, எனக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் அப்படி செய்தார். ஆமென். எத்தனை பேர் அப்படி சொல்லலாம்னு ஆசைப்படுறீங்க? நான் நினைக்கிறேன், நிச்சயமா அந்த ஆவி உங்களுக்குள்ள வரும்போது பலத்தின் மேல் பலனடைந்து நீங்கள் எல்லா இடங்களிலும் சாட்சியாய் கர்த்தர் உங்களை நிற்க வைக்க போகிறார். உங்கள் மூலமா ஆண்டவர் அதை செய்ய போறாரு. நான் விசுவாசிக்கிற உங்களுடைய பிள்ளைகளுடைய நல்ல காரியங்கள் உங்கள் கைகளில் அது நடக்க போகிறது. நீங்க அதை பார்க்க போறீங்க, உங்க கண்கள் அதை பார்க்க போகிறது. ஆண்டவர் உங்களை கொண்டு கர்த்தர் செய்ய போகிறார். உங்களுக்கு எல்லாருடைய உதவியும் உங்களை விட்டு கடந்து போனாலும், யாருடைய உதவி உங்களுக்கு கிடைக்காவிட்டாலும், உங்களுக்குள்ளே கர்த்தர் வைத்திருக்கிற அந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களை நடத்தி அந்த மிகப்பெரிய உயர்வுல கர்த்தர் உங்களை கொண்டு போய் நிக்க வைக்கிறதற்கு கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால சோர்ந்து போக வேண்டாம். யாருமே எனக்கு இல்லையே அப்படின்னு நீங்க கவலைப்பட வேண்டாம். எனக்கு யார் இருக்கா, என்னை பூஸ்ட் பண்ண யார் இருக்கா? நான் சொல்றேன், சில நேரத்துல உலகத்துல இருக்கிற மனிதர்கள் நம்மை விட்டு போனாலும் நமக்கு பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாரே. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அவர் உங்களை மோட்டிவேட் பண்றதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார். ஸோ எல்லாரும் ஆண்டவரிடத்துல கேட்கணும், ஆண்டவரே எனக்குள்ள ஒரு ஸ்பிரிட் ஒன்று கொடுங்க ஆண்டவரே. என்னன்னா மோட்டிவேஷன் ஸ்பிரிட். ஹல்லேலூயா. நீங்கள் நெகேமியா அலங்கத்தை கட்டும்போது சன்பல்லாத் தொபியா என்கிற ரெண்டு பேர் வந்து பயங்கரமா சொல்றானுவா, நாளைக்கு பாரு உனக்கு என்ன நடக்குதுன்னு பாரு, நீங்க ராஜாவுக்கு விரோதமா கலகம் பண்ண ஆரம்பிச்சீங்களா, அவ்வளவுதான், ராஜா கூப்பிடுறாரு. அத்தனை மொட்டை கடிதம் வந்துருச்சாமா அவனுக்கு, அத்தனை மொட்டை கடிதம் வந்துருச்சாமா, கையெழுத்து போடாத கடிதம் நிறைய. அவ்வளவுதான், நீ முடிஞ்ச செத்த, ராஜா உன்னை கூப்பிடுறாரு, வந்து ராஜாவை பாரு அப்படின்னு. அவங்க அவ்வளோ அவ்வளோ சுத்த அலங்கத்தை கட்ட முடியாதபடி ஜனங்களுக்குள்ளே ஒரு பெரிய சலனம் ஏற்படும் போது கூட, ஆனா அவன் ஜெபம் பண்ணும்போது சொல்றான், ஆண்டவரே எங்களுக்கு பலன் இல்லப்பா, நீங்க எனக்குள்ளே கிருபையை கொடுங்கன்னு சொல்லும்போது ஜனங்களை எல்லாரையும் கூப்பிட்டு சொல்றான், இல்ல இல்ல, நீங்க யாரும் பயந்துட்டு அலங்கத்தை கட்டுறதை விட்டு ஓடெல்லாம் வேண்டாம், ஒரு கையினால வேலை செஞ்சு இன்னொரு கையில ஆயுதத்தை வச்சிருக்கான்றான். இன்னொரு கையில, ஒரு கையில ஆயுதம், இன்னொரு கையில வேலை செஞ்சுங்க, பார்க்கலாம் என்ன நடந்தாலும் பார்க்கலாம் அப்படின்னு. ச்சே, இந்த மாதிரி ஒரு ஸ்பிரிட் எப்போ வந்துச்சு அவனுக்கு? அதான் நான் சொல்றேன், அது யார் கொடுத்தா அப்படின்னா கர்த்தர் தான் அவங்களுக்கு கொடுத்தார். கர்த்தர் தான் அவங்களுக்கு கொடுத்தார்.
நீங்க வந்து சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அவங்கள பார்க்கும்போது அப்படிதான். அக்னி சூளைக்கு முன்பாக போடும்போது அந்த அக்னி சூளை இன்னும் எரிஞ்சிட்டே இருக்குது. ஆனா இவங்களுடைய இருதயம் அந்த சனலமே படலை. இவங்க இருதயம் பயப்படவே இல்லை. ஏன் பயப்படவில்லைன்னா அவங்களுக்குள்ள என்ன ஆவி இருக்குன்னா அந்த மோட்டிவேஷன் ஸ்பிரிட். அந்த அக்னி எரிஞ்சிட்டு இருக்கும்போது அவங்க மனசு என்ன சொல்லியிருக்கும்னா, இந்த அக்னியை விட பெரியவர் வருவார், என் கூட இருக்கிறார், இந்த அக்னி என்னை சேதப்படுத்தாது, நான் பெரிய அக்னி அப்படின்னு அவங்க திடப்படுத்திட்டே இருப்பாங்க, அவங்க தைரியப்படுத்திட்டே இருந்திருப்பாங்க. அவங்கள கொண்டு போய் போட போனவங்க செத்து விழுந்தாங்க. ஆனா அக்னியில போட்டதுக்கு அப்புறம் கர்த்தர் இவர்களுடைய முடி கூட கருகாம ஆண்டவர் அங்கே இருந்து காப்பாத்தினாராமா. ஹல்லேலூயா. இந்த உலகத்துல இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு எல்லாருக்குமே என்ன தேவை அப்படின்னா, நம்மை நாமே உருவாக்குற அந்த சக்தி வந்து மிக அவசியமாய் தேவை. அது இல்லை அப்படின்னா இந்த உலகத்துல நீங்க ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கை வாழ முடியாது. இன்னைக்கு இருக்கிற வாலிபர்கள் கூட, வாலிப தம்பிங்க தங்கச்சிங்க கூட நிறைய பேர் ஏன் நிறைய காரியத்துக்கு அடிமையாகிறாங்கன்னா, ஏன் நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னா, அவனுக்குள்ள ஒண்ணு மட்டும்தான் இல்லை, என்னன்னா அவனை மோட்டிவேட் பண்ற ஸ்பிரிட் அவனுக்குள்ள இல்லை. அவனை நெகட்டிவ்ல கொண்டு போற ஸ்பிரிட் அவனுக்கு நிறைய இருக்குது. அவனை தாழ்வுல நடத்துற ஸ்பிரிட் நிறைய இருக்குது. ஆனா அவனை மோட்டிவேட்ஸ் பண்ற ஸ்பிரிட் இல்லை. நான் இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல கர்த்தரிடத்துல தாழ்மையோட ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துறேன். எத்தனையோ பார்த்துட்டேன் நான். அதான் இருட்டறைக்குள்ள தூக்கமே இல்லாம எத்தனையோ சூழ்நிலையை நான் பார்த்துட்டேன். ஆனாலும் அதுலேருந்தெல்லாம் இன்னைக்கு எப்படி தாண்டி வந்தேன்னு நினைக்கும் போது உண்மையிலே கர்த்தர் எனக்குள்ள என்ன வச்சிருந்தாருன்னா அந்த மோட்டிவேஷன் ஸ்பிரிட்டை கர்த்தர் எனக்குள்ள வச்சிருந்தார். ஹல்லேலூயா. நிறைய பேர் இவ்வளவுதான் அப்படின்னு தான் சொன்னாங்க. அதெல்லாம் இன்னைக்கு நினைச்சு பார்க்கும்போது, இன்னைக்கு இப்போ கூட ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஒருத்தர் கால் பண்ணாரு. பாஸ்டர், நான் வந்து தூக்கம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறேன், டேப்லெட் சாப்பிட்டு கூட என்னால் தூக்கம் வரல, எனக்கு அவ்வளோதான் செத்துருவனோன்னு பயமாக இருக்குது, நான் என்ன ஆயிடுவேனோன்னு தெரில அப்படின்னு சொல்லும்போது நான் அப்படியே நினச்சேன், ஃப்ளாஷ்பேக் அப்படியே போயிட்டேன். நான் தூக்கம் இல்லாமல் இருந்ததை நினச்சி பார்த்தேன். எப்படா வெளியே வந்தேன். அந்த டாக்டர்கிட்ட போய் கடைசியாக கேட்கும்போது கேட்டேன், டாக்டர் நான் வந்து இந்த மாத்திரையை சாப்பிட்டு தான் தூங்க முடியுமா, இந்த மாத்திரை இருந்து வெளியே வரவே முடியாதான்னு கேட்டால் அவர் சொன்னார், நீ ஏன்ப்பா கவலைப்படுற மாத்திரையை சாப்பிட்றத பற்றி, டெய்லி ஒரு மாத்திரை உனக்கு சாப்பிட்றதுல என்ன பிரச்சனை? சுகருக்கும் தான் சாப்பிட்றாங்க, பிபிக்கு தான் சாப்பிட்றாங்க. உடனே நான் சொல்கிறேன், டாக்டர் பிபிக்கு சுகருக்கெல்லாம் சாப்பிடலாம் டாக்டர், ஆனால் தூக்கம் வராததுக்கு எப்படி டாக்டர் சாப்பிட்றது? அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது, சாகிற வரைக்கும் ஒரு மாத்திரை எடுத்துக்கோ, அப்போ உனக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னாரு. எனக்கு ஆனால் சே மாத்திரை சாப்பிட்டு தூங்குறது எப்படி? ஆனால் அந்த டாக்டரே கைவிரிச்ச போதும் கூட எனக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் இல்லை இல்லை இல்லை, உன்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு கர்த்தரே எனக்குள்ள ஒரு மோட்டிவேஷனை கொடுத்தாரு. இல்லடா இன்னைக்கு நீ வந்து டாக்டர் சொன்னாரு 3 மாசம் வரைக்கும் இத்தனை எம்ஜி, அந்த எம்ஜி மாத்திரை தான் சாப்பிடணும்னு சொன்னாரு. ஆனா நான் என்ன பண்ணிட்டேன்னா அவருக்கே சொல்லாம நானே மாத்திரையை குறைச்சேன்.
ஒரு மாத்திரையை அரை மாத்திரை ஆக்கினேன், அரை மாத்திரையை கால் மாத்திரை ஆக்கினேன். அப்போ கால் மாத்திரையை ஆக்கும்போது அந்த தூக்கம் டிஸ்டர்பன்ஸ் வந்துருச்சு. ஆனா வந்ததை அடுத்த நாள் போய் நல்லா வேலை செஞ்சு என் உடம்ப நானே டயர்டு பண்ணிட்டேன். நானே டயர்டு பண்ணி அந்த டயர்டில் தூக்கம் வருமானு பார்த்தேன். டயர்டுலேயும் தூக்கம் வரல. அப்போ வந்து படுத்து கிடந்து என் பிதாவே என் தேவனே என் கண்மலையே, என் பிதாவே என் தேவனே என் கண்மலையே அப்படின்னு சொல்லி அப்புறம் ஃப்யூச்சரை குறித்து யோசிச்சு, ஊழியத்தை குறித்து யோசிச்சு, என்ன பண்ணலாம், எப்படி சர்ச்சு கட்டலாம், எப்படி ஊழியம் பண்ணலாம், எப்படி ஜனங்களுக்கு அப்படியே நானே அப்படியே சும்மா வேற நெகட்டிவாக எதையும் யோசிக்க விடாம எல்லாத்தையும் பாசிட்டிவாக யோசிச்சு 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 அதுக்கப்புறம் அந்த ஸ்பிரிட்டை கர்த்தரே கொடுத்துட்டாரு. அந்த பிரச்சனையிலிருந்து கர்த்தர் பரிபூரணமாக என்னை விடுதலை ஆக்கினார். நான் சொல்ற உண்மையிலே அந்த சைக்காலஜிக்கு பிரச்சனையிலிருந்து வெளியே வந்ததற்கு ஆண்டவர் எனக்குள்ளே வைத்திருக்கிற அந்த மோட்டிவேஷன் ஸ்பிரிட்டு தாங்க காரணம். வேற எதுவுமே காரணம் இல்லை, வேற யாருமே காரணம் இல்லை. எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் ஒதுக்கிட்டாங்க, எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் விட்டுட்டாங்க. அவ்வளோதான் இவன், நம்ம என்ன பண்ண முடியும், நீ தேவையில்லாம எதுக்குடா யோசிக்கிற, நீ தேவையில்லாம எதுக்குடா பயப்படுற, நீ தேவையில்லாம எதுக்கு அப்படி யோசிச்சுக்கணும், தேவையில்லை, நீ இதெல்லாம் ஒன்று தேவையா, இந்த வயசுல ஒன்று தேவையா, உனக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு ஈஸியாக சொல்லிட்டாங்க. ஆனால் என்னுடைய நிலைமை எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் இன்றைக்கு இந்த 15வது வருஷத்தினுடைய நிறைவு நாள், நாளைக்கு புது வருஷத்துக்குள்ள காலடி எடுத்து வைக்க போகிறோம். எனக்கு சந்தோஷமா இருக்குது. இந்த ஊழியத்தினுடைய ஒரு மிகப்பெரிய வெற்றிக்கு காரணம் எனக்குள்ளே கர்த்தர் வைத்திருக்கிற அந்த மோட்டிவேஷன் ஸ்பிரிட்டு தாங்க காரணம். சவால் விட்டுருக்காங்க, உன்னை இந்த இடத்துல கொன்றுவோம், அடிச்சிருவோம், நாளைக்கு வரட்டும் உங்கள் ஃபாதர் அந்த பக்கத்தில் 5 பேர் சேர்ந்து உங்கள் ஃபாதரை கொன்றுவோமா இல்லையா, ஆள் அனுப்பி விட்டுருக்காங்க. சொல்லுவோம் ஃபாதர்கிட்ட போய். எத்தனையோ பிரச்சனையை சமாளித்து எத்தனையோ மனுஷங்களுடைய சவால் நிறைந்த வார்த்தை அதெல்லாம் காதுகளில் கேட்கும்போது சில நேரத்தில் பயமாக இருந்தாலும் ஒரு பக்கத்தில் ஆவியானவர் என்ன பண்ணுவாருன்னா பலப்படுத்தி அந்த மோட்டிவேஷனை கொடுத்துட்டே இருந்தார். இன்னைக்கு வரைக்கும் அந்த ஆவியானவர் எனக்கு உதவி செய்து கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. இப்போ கூட சில நேரத்தில் சோர்ந்து போவோம், சோர்ந்து போகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரும். அவ்வளோ பெரிய பிரச்சனை, இதுலேருந்து மீள முடியாதோ, இது பெரிய பிரச்சனையாக முடிஞ்சிருமோ அப்படின்னு போதெல்லாம் எனக்கு உள்ளுக்குள்ள ஒரு ஆவியானவர், இல்லை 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 இல்லை, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், நீ காலாட்களோடே ஓடும் போதே உன்னை இளைக்க பண்ணினார், குதிரைகளோடு நீ எப்படி ஓடுவாய், நீ குதிரைகளோடு ஓட புறப்பட்டவன். வேற யாருக்குமே தெரியாது, வேற யாருக்குமே தெரியாது. எனக்குள்ள இப்படி ஒன்று ஓடிட்டு இருக்கிறது யாருக்குமே தெரியாது. நான் கஷ்டத்துல இருக்கிறேனா, ஜாலியில் இருக்கிறேனா, யாரும் கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனால் ஒன்று ஒரு பெரிய இது ஓடிட்டே இருக்கும். நான் என்ன நினைப்பேன் அப்படின்னா, நமக்குள்ள ஓடிட்டு இருக்கிறத இன்னொருத்தர்ட்ட சொல்லி அவங்க என்ன சொல்லுங்க. இப்ப நீங்க சொல்லலாம், நீங்க வந்து இந்த மாதிரி ஒண்ணு ஓடிட்டு இருக்கு பாஸ்டர் அப்படின்னா உங்களுக்காக அழுதழுது ஜெபமாவது நான் பண்ணுவேன். இப்ப நான் பாஸ்டர், நான் யார்கிட்ட போய் சொல்லுறது, எனக்குள்ள இப்படி ஒண்ணு ஓடிட்டு இருக்கு, இவ்வளவு ஒரு பெரிய ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்ல முடியாது. உங்களுக்கு ப்ராப்ளமா, உங்களுக்கு ப்ராப்ளம் அப்படின்னு. அப்போ நமக்குள்ளே அது ஓடிட்டு இருக்கோம். ஆனா ஆவியானவர் பெரியவர், நம்மை நடத்துகிறார், அவரே தேற்றுகிறார், அவரே உருவாக்குறார். ஆனா எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்குது. ஹல்லேலூயா. கேட்கலாமா? எத்தனை பேர் கேட்க போறீங்க? எத்தனை பேர் ஜெபிக்க போறீங்க? ஆண்டவரே எனக்குள்ள ஒரு கிருபை தாங்க. என்ன கிருபைன்னா, நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, என்னையே நான் என்ன பண்ணணும்னா உருவாக்கணும், என்னையே நான் டெவலப் பண்ணணும், என்னையே நான் சந்தோஷப்படுத்தி கொள்ள வேண்டும். கையை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. யோசேப்பு எகிப்தினுடைய நாட்டில் 15 வருடங்களை எப்படி தாண்டினான், சிறைச்சாலையை எப்படி கடந்து வந்தான், போத்திபாருடைய வீட்டில் எப்படி கடந்து வந்தான்னா, நான் நம்புறேன் அவனுக்குள்ள கர்த்தர் வச்சிருந்த ஸ்பிரிட், மோட்டிவேஷன் ஸ்பிரிட். நீ சாதாரண நினைக்கிறீங்களா? அப்பா பலவர்ண அங்கியை போட்டு அவ்வளவு தூரம் அவனை செல்ல பிள்ளை மாதிரி வச்சிருக்கிறாரு. திடீர்னு ஒரு நாளைக்கு முன்னாடி பலவர்ண அங்கி, அடுத்த நாள் பாத்தீங்க அப்படின்னா அடிமையினுடைய வஸ்திரம். ஒரு 24 ஹவர்ஸுக்குள்ள அவனுடைய வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடப்படுகிறது. இதுக்கு முன்னாடி அவன் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இன்னைக்கு வாழ்ற வாழ்க்கைக்கும் ஏணி வச்சா கூட எட்டாத உயரம். ஆனா எப்படிங்க தாண்டினா? எப்படிங்க அந்த போத்திபாருடைய வீட்டுல அவன் செஞ்சதுல எல்லாம் கர்த்தர் கூட இருந்தார், அதை வாய்க்க பண்ணாராம். அதை அவனுடைய எஜமானன் கண்டு அவனுடைய வீட்டினுடைய பொறுப்பை மொத்தத்தையும் கொடுத்தாராமா. எப்படி கொடுத்தாரு? எப்படி அது அவனுக்கு கிடைச்சது அப்படின்னா, நான் நம்புறேன் அந்த போத்திபாருடைய வீட்டுல பாத்திரம் கழுவும் போது, அந்த போத்திபாருடைய வீட்டுல மண்ணுட்டி எடுத்து வெட்டும் போது, வீடு கூட்டும் போது, துடைக்கும் போது இவன் என்ன மோட்டிவேட் பண்ணியிருப்பான்னா, தரிசனம் கொடுத்தவர் அவர், சொப்பனம் கொடுத்தவர் ஆண்டவர், நிறைவேற்றாமல் போவாரோ? என் ஆபிரகாமுடைய தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனும் அவர் எனக்கும் தேவனுமாகிய கர்த்தர் என்னை நடத்துவாரு, என்னை நடத்துவாரு, என்னை ஒரு நாள் தூக்கி எடுப்பாரு, என்னை ஒரு நாள் இந்த இடத்துல இருந்து கொண்டு வருவார் அப்படின்ற அந்த மோட்டிவேஷன் அவன் அடுத்த படிக்கு கொண்டு போகுது. இது திடீர்னு தப்பான ஒரு காரியத்தை அவன் மேல சொல்லி இப்ப சிறைச்சாலைக்குள்ள போடுறாங்க. என்னடா நீ அங்க இருந்தாலாவது டைரக்டா நீ போலாம், ஆனா இப்ப சிறைச்சாலைக்குள்ள வந்துட்டியே. ஆனா சிறைச்சாலைக்குள்ள இருக்கும் போதும் அவனுக்குள்ள ஒரு மோட்டிவேஷன் ஸ்பிரிட் இல்ல இல்ல, ஆண்டவர் கண்டிப்பா இந்த சிறைச்சாலையிலேருந்து ஒரு நாள் என்ன பண்ணுவாரு. அதுதான் சொப்பனத்தை பார்த்து அந்த அந்த பானபாத்திரக்காரனிடத்துல சொல்லும் போது சொல்றான், நீ வாழ்வடைந்திருக்கும் போது இப்படி ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்றத ராஜாவுக்கு தெரியப்படுத்த அப்படின்றான். அப்போ அவனுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, என்னைக்கு என்னன்னா ஒரு நாள் என்னைக்கு கர்த்தர் என்னை கொண்டு போய் என்ன பண்ணுவாரு, நிறுத்துவார். இதுதான் அந்த மோட்டிவேஷனல் ஸ்பிரிட். இதை கர்த்தர் அவனுக்கு கொடுத்ததுனால ராஜாவுக்கு முன்னாடி போய் நின்னானா, அதே நேரத்தில் அது இல்லை அப்படின்னா சோர்ந்து போய் வாழ்க்கை எல்லாம் போச்சு, இனி எழும்ப மாட்டோம் அப்படின்னு நோயாளி தான் ஆயிருக்கும். அதனால இன்னைக்கு நிறைய பேர் இந்த ஜெபத்துல ஒருவேளை அப்படி இருக்கலாம்.
உங்க மனசுல ஒரு மோட்டிவேஷன்ஸ் கூட இல்லாம தாழ்வான எண்ணங்களுக்கு மேல எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கலாம். ஆவியானவர் தான் இன்னைக்கு பேசுறாரு. உலகத்தில் இருக்கிறவனை விட உங்களுக்குள்ளே இருக்கிறவர். சத்தமா சொல்லுங்க எல்லாரும். உங்களுக்குள்ளேன்றதை விட, உலகத்தில் இருக்கிறவனை விட எனக்குள்ளே இருக்கிறவர். சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, எனக்குள்ளே இருக்கிறவர். எல்லாரும் சொல்லுங்க, எனக்குள்ளே இருக்கிறவர். உலகத்திலே இருக்கிறவனை விட எனக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர். ஆம்பளை பலன் கொஞ்சம் பலன் தான், கர்த்தர் பலன் அதை விட பலன். ஆமேன்னு சொல்லுங்கள்.